அடிக்கு அறுபதாயிரம் கனஅடியாக குறைந்துள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் மாதையன் இணைகிறார். மாதையன், அறுபதாயிரம் கனஅடியாக குறைந்திருக்கும் நிலையில் மீண்டும் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கும் நிலையில் நீர்வரத்து அதிகரிக்க வாய்ப்பிருக்கிறதா? தற்போதைய கள நிலவரங்கள் என்ன?
பத்மநாதன், தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைஞ்ச காரணத்தினால கேரளா வயநாடுல தொடர்ந்து இரண்டு மாதங்களாவே தொடர்ந்து கனமழை பெய்த நிலையில தற்போது நீர்வரத்து இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் கனஅடியாக இரண்டு மாதங்களாகவே தமிழகத்துக்கு வந்திருந்தது. தற்போது அது மேலும் மழையின் தாக்கம் குறைந்ததுனால கர்நாடகா மாநிலத்தில் அமைந்துள்ள கிருஷ்ணசாகர் அணையும் கபினி அணையும் முழு கொள்ளளவு ஏற்றதுனால அதுல இருந்து தண்ணீர் திறந்த ஒரு நிலையில தற்போது மழையின் தாக்கம் குறைந்ததுனால கபினி அணையிலிருந்து தண்ணீர் திறப்பது குறை சற்று குறைத்துள்ளது. கே ஆர் எஸ் அணையிலும் கே ஆர் எஸ் அணையிலிருந்து முப்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு கனஅடியும் கபினி அணையிலிருந்து முப்பத்தி அஞ்சாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கனஅடியும் திறந்துள்ளனர். இந்த தண்ணீரானது தமிழகத்துக்கு தற்போது நேற்று மாலை எண்பதாயிரம் கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று படிப்படியாக குறைந்து அறுபதாயிரம் கனஅடியாக குறைந்துள்ளது. மேலும் காவேரி நீர்பிடிப்பு பகுதியில் கனமழை பெய்து வருவதால இன்று மாலைக்குள் நீர்வரத்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் மாவட்ட ஆட்சியர் சாந்தி அவர்கள் பரிசல் வீக்கிறதுக்கும் ஆற்றில் குளிக்குவதற்கும் இருபதாவது நாளாக தடை விதித்துள்ளது. தொடர்ந்து காவேரி நீர்பிடிப்பு பகுதியில் கனமழை பெய்து வருவதால இன்று மாலைக்குள் மேலும் நீர்வரத்து ஒரு லட்சம் கனஅடி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தண்ணீரானது இன்று மாலைக்குள் மேட்டூர் சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பத்மநாதன்.
விவரங்களுக்கு நன்றி மாதையன்.